வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் பூராடம் நான்காம் பாதம். இன்றைய திதி சப்தமி. இன்றைய யோகம் சித்தம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். தனுசு, கடகம், பூராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். கணிதாரம்பம், கரும்பு நட, பழைய கிணறுகளை சீர்திருத்த. அத்வைதாரம்பம், தீர்த்த சிரார்த்தம் நடத்த, தீர்த்த ஸ்நானம். இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை ஞாயிறு. சூரியன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத உயர்வை தரும். இது உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெருமையை தேடித்தரும். இந்த உயர்வு உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தி வசதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தினர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுடன் செலவிடும் நேரம் மன மகிழ்வை தரும். நண்பர்களுடனான உறவு மேலும் வலுப்பெறும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள்.
இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. மிதுன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். கடக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசிபலன். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சோதனை நிறைந்த நாளாக இருக்கலாம். மன உறுதியுடன் இருப்பதும் காரியங்களில் கவனம் செலுத்துவதும் முக்கியம். எதிர்பாராத தடைகள் வந்தாலும் நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தாரிடமும் நண்பர்களிடமும் அன்பு மேலோங்கி மன மகிழ்ச்சி பெருகும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு விவேகத்தை கடைபிடிப்பதே உங்களுக்கு வெற்றியை தரும். காரிய வெற்றிக்கு தெளிந்த சிந்தனை மற்றும் திட்டமிடல் அவசியம். எந்த ஒரு வேலையையும் பரபரப்புடன் செய்யாமல் நிதானமாக செய்து முடிப்பதே நல்லது. மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும். எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம்.
கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொடங்கும் பணிகளில் தடங்கல்கள் ஏற்படலாம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் மற்றவர்களின் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. பழைய கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள் தலைதூக்க கூடும். எதையும் கவனமாக கையாள்வது அவசியம். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும்.